டிசம்பர் இருபத்தி நான்கு தேசிய நுகர்வோர் நாளாக இந்த நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்திய அரசினால் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட இந்த நாளே நுகர்வோர் பாதுகாப்பு நாளாக தேசிய அளவில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொருவரும் நுகர்வோர் குறித்த உரிமைகளையும் கடமைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். அந்த வகையில் நுகர்வோர் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற பிரச்சார பீரங்கிகளாக நாம் ஒவ்வொருவரும் திகழ வேண்டும் என்று பொதிகை தமிழ் அறக்கட்டளை மூலம் கேட்டுக்கொள்கின்றேன். விழிப்புணர்வு பாதையில் செல்வோம், விழிப்புணர்வு பாதையை சொல்வோம். நன்றி. கவிஞர் பேரா, பொதிகை தமிழ் அறக்கட்டளை, திருநெல்வேலி.